தோட்டம் விற்பனை உள்ளது. ஒரு ஏக்கர் மாந்தோட்டம் இது. பஸ் ஸ்டாப் வந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் தூரம். பச்சரிசி மாங்காய் போலங்கண்ணா இது.
இது இது இமாம்பாத்து மல்கோவா எல்லாமே இருக்குது.
ஓ
பச்சரிசி கிடையாது, இது வந்து துண்டு.
ஆ
இது இப்படியே போய் தென்னை மரத்தையும் எடுத்துக்கும்.
தான் எடுத்துடலாம். மாங்காய் ஏன்னா இமாத்தா என்ன சொன்னீங்க?
இது வந்து துண்டு, துண்டு
துண்டா?
குண்டு குண்டு
இமாம்பாத்து மல்கோவா.
குண்டு மாம்பழமா?
குண்டு. இந்த பாருங்க, பாருங்க எல்லாம் வெள்ளம்.
இது குண்டு மாம்பழம். பக்கமாக இருக்கலாம், பழுக்கச்சு சூப்பராக இருக்கும்.
இந்த சைடு வந்து பாருங்க, எல்லாம் காயெல்லாம் கீழேயே இருக்குது.
அங்கேயும் தொங்குது.
இது அப்படியே தென்னந்தோப்பு.
பழத்தை சக்கையாக இருக்கும். அது பழுத்துட்டு வருது.
அங்கெல்லாம் வண்டிங்க இருக்குது.
அது வேறு மேலே அது.
இது பழுத்தா நல்லா இருக்கணும்.
பார்த்து சரிச்சு விடுங்க, பார்த்து.
ஆ
அப்படியே அந்த உள்ளே போயிட்டு வந்து.
ம் பிடிங்க. உங்களுக்கு உலகம் முழு ஃபேமஸ் ஆகட்டும்.
ஆ கையில் இப்படி பிடிக்கிட்டா உலகம் பூரா என்ன ஃபேமஸ் தெரியும்.
உனக்கு கையில் பிடிங்க. ஆமாம், உலகம் முழுவதும் ஆகட்டும். திரும்புங்க அப்படியே. ஏன்னா பாருங்க. ஆ ஓகே,
நான் அப்புறம் வீடியோ வேறு ஓடிக்கிட்டு பேசினா கேட்கும்.
பேச வேணாம். பரவாயில்ல. நல்லா சப்போட்டா மரமும் இருக்கு உங்களுக்கு. ஆ
சப்போட்டா இல்லைண்ணா, எதுண்ணா சப்போட்டா?
இல்லை இல்லை இல்லை, மாமரம் மாற்றி சொல்லிட்டேன்.
மாமரம் தான். மாமரம் ஒரு சைடு ஃபுல்லும், தென்னை மரம் ஒரு சைடு. நல்ல இடம் ஆனால் அருமையாக இருக்குது.
சூப்பர் சூப்பர். அப்படியே சட்டை சதமாக இருக்குது.
முருங்கைக்கீரை
அப்படியே சதுரமாக இருக்குது தோட்டம். அட்டகாசமாக. கண்டிப்பாக பிடிக்கும் யார் பார்த்தாலுமே. ஏன்னா இடம் சூப்பராக இருக்குது.
இதெல்லாம்
இடம் அட்டகாசமாக இருக்குது.
நம்ம நினச்சி என்னென்ன பண்ணுறது?
ம் தென்னை மரமும் இதில் அங்கங்கே இருக்குது.
ஒரு தனியாக அது ஒரு லைனு தென்னை மரம், ஒரு லைன் அப்படியே பூரா மாங்காய் மரம்.
ஆமாம், சுற்றி மாந்தோப்பு, சரியான மரம்.
பாதி மாந்தோப்பு, பாதி தென்னந்தோப்பு வருது.
ஆமாம். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடு நிலம் வாங்க விற்க அணுகவும். வீடு நிலம் வாங்க விற்க தோட்டம் அணுகவும். தோட்டம் சுற்றியும் ஒரு ஏக்கருமே அப்படியே மாந்தோப்பு தான்.
ம்.
கரவை சாதாரணமாக போயிடும் அப்படியே.
இடம் நல்ல இடம்.
அருமையான மண். ஆளை வச்சு பராமரிப்பு பண்ணி செஞ்சால்.
நீங்கள் பாருங்க, அந்த கீழே பாருங்க, வெய்ய காலம் இதுக்கே பாருங்க எப்படி பச்சை பசுமையாக.
ஆமாம், எந்த வெயிலுக்கு எல்லாம் பக்கம் பக்கமாக இருக்குது.
மழை காலத்துலலாம்
யாருங்க அப்படியே குத்து குத்து மாம்பழம்
கொத்து கொத்தாக இருக்கிற இடத்துல அப்படியே நிற்கிறீங்களா? நான் அப்படியே பிடிச்சிட்றேன். அப்படியே நிற்கிறீங்களா?
தேவையில்ல.
அப்படியே எடுத்துட்றேன் உங்களை.
ஆ ஆ
ஏன்னா என்ன உலகம் முழுக்கும் ஃபேமஸ் பண்ணணும்னு ஆசைப்பட்றா. ஏன்னா
ஓ
செம்மண்ணா? செம்மண்ணு தானே?
ஆமாம், நல்ல மண்.
மேலே மேலே ஏறிக்கலாம் வாங்க.
இல்லை அப்படியே போயிடலாம். ஆமாம், வந்துருச்சு, கையோடு வந்துருச்சு.